வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 15/1/2024 தை மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை தை பொங்கல் அன்று பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் வழிபட வேண்டிய முறை பற்றி நமது சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க்கு இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் வழிபாடு செய்யுங்க. அதில் நான் கொடுத்துருக்கிற டைமில் நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரி, வழிபாடு முடிந்ததும் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை நான் இரவு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு செய்யலாம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் பஞ்சமியில் ஆரம்பித்து 11 நாட்கள் இந்த வழிபாடை தவறாமல் செய்யணும். மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து மிகவும் எளிதாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் 11 நாட்களுக்குள் அந்த கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். பஞ்சமி திதியில் சிறப்பு யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தை முதல் நாள் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியை தவற விடாதீங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியோட அருளால நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நீங்க வழிபாடு செய்து முடிந்ததும் ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கணும். ஒரு தட்டில் வெத்தலையை காம்பை கிள்ளிட்டு முதல்ல வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எடுக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை வைக்கணும். அந்த பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அது தீரணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவிகிட்ட மனதார வேண்டிட்டு அந்த தேங்காய் எண்ணெயை அந்த பச்சை கற்பூரத்தின் மேலே ஊற்றிட்டு, நீங்கள் எப்பவும் எப்படி நீங்கள் கற்பூர ஆரத்தி எடுப்பீங்க அதை மாதிரி தீக்குச்சி வச்சு பொருத்தி கற்பூர ஆரத்தி எடுக்க போகிறீங்க. இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய இந்த கற்பூர ஆரத்தி கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, அதாவது தீர்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இன்னைக்கு பஞ்சமி திதிங்க, நான் வழிபாடு செய்து முடிச்சோன்னே செஞ்சுட்டேன். மறுநாளும் நான் ஏதாவது வழிபாடு செய்துட்டு தான் செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு செய்யுங்க. மறுநாள் நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதே விஷயத்தை, அதாவது வெத்தலை வச்சு வெத்தலை மேலே பச்சை கற்பூரம் வச்சு அது மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கற்பூர ஆரத்தி மட்டும் காட்டுங்க. நீங்கள் வேறு ஏதாவது சிறப்பு வழிபாடு அல்லது நம்ம சேனலில் டெய்லி நான் ஒவ்வொரு வழிபாடு பதிவு செய்துட்ருக்கேன். அந்த வழிபாடு முடித்ததுக்கப்புறம் கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். 11 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். வெற்றிலை வெற்றியை தரக்கூடியது, மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. அதை போலவே பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு மிகவும் உகந்த விஷயமாக கருதப்படுது. தேங்காய் எண்ணெயில் எடுக்கக்கூடிய ஆரத்தி விநாயக பெருமானுக்கு உரியதாக கருதப்படுது. இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து நாம செய்யும் போது கண்டிப்பாக நம்ம கடன் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்போ நான் சொன்ன தொகுப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.